நீ எப்பெல்லாம் என்னை மறுதளிக்கிறியோ, எப்பெல்லாம் என்னை சார்ந்திருக்காம உலகத்தை சார்ந்திருக்கிறீங்களோ, எப்பெல்லாம் என்னை மறந்து நீங்க மற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவம் படுத்துறீங்களோ, அப்ப அவர் சொல்றாரு, நீங்க என்ன பண்றீங்க? வேசித்தனம் பண்ணுகிறீர்கள் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, ஆனாலும் என்னிடத்துல நீ திரும்பி வா, நான் உன்னை மறுபடியும் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லுகிறார். நீங்க தவறான காரியத்தை செய்றீங்க, தவறான வியாபாரம் பண்ணுறீங்க, தவறான வழியில ஒரு பிசினஸ்ல காசு வருகிறது, தவறான காணிக்கை வருகிறது, காயப்படுத்துவார். அந்த பணம் உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்காது. அந்த பணத்தினால உங்க பிள்ளைகள் சோரம் போயிருவாங்க. அந்த பணத்தினால உங்க குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துடும். அந்த பணத்தினால நீங்க ஆண்டவரை மறுதளிச்சிருவீங்க. அதனால காயப்படுத்துகிறார். அந்த காயம், அந்த காயத்தை படுத்தி காயத்தை ஆற்றுறாராம். எவ்வளவு நல்ல தெய்வம் பாருங்க. கொண்டிருக்கிற ஓசியா பதினான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன்,
நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன்,
அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான்,
அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான்,
லிபனோனை போல் வேரூன்றி நிற்பான்.
லிபனோனை லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான் என்று சொல்லப்பட்டது. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் வேரூன்றி நிற்க வேண்டும் என்று இந்த நாளில் அதை குறித்ததான நம்ம கடந்த நாளில் யாக்கோபு வேர் பற்றுவான் என்று பார்த்தோம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், வேரூன்றி நிற்கிற ஒரு அனுபவத்தை தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்க விரும்புகிறார். ஆமென். அல்லேலூயா. நிற்கணும். முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா. ஆண்டவருக்குள்ள முடிவு பரியந்த நிற்கணும். வந்த உடனே ஆசீர்வாதம் வந்தது என்று சொல்லி நம்ம அதில் பின்வாங்கிடக்கூடாது. முடிவு பரியந்தம், வியாபாரமாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் ஆசீர்வாதமாக இருந்தாலும் அவன் வேரூன்றி நிற்பான் என்று சொல்லி இங்கே வேதத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நம்மளை பார்த்தான் சொல்றாரு, அவன் வேரூன்றி நிற்பான். ஆமென் சொல்லுங்க. பிரச்சனையில் என்ன வந்தாலும் நான் கர்த்தருக்குள்ள வேரூன்றி நிற்பேன்னு சொல்லணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் ஒரு நாள் பொல்லாங்கினால் சோதிக்கிறதில்லை. தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிதான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஏன் சில விஷயத்தில் நாம் வேரூன்றி நிற்பதில்லை? நம்ம ஒரு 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 முறை கூட்டத்துக்கு வருகிறோம், கூட்டத்துக்கு வந்துட்டு அந்த வாரம் ஏதோ ஒன்று சரியில்லைன்னு சொன்னால், ஆ அங்கே போனால் இது நடந்துருச்சுன்னு சொல்லி ஒரு விதமான நம்ம என்ன சொல்கிறது, அதுக்கு ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அங்கே போனதுனால எனக்கு இப்படி ஆகிப்போச்சு, அதனால் போகாமே அப்படி நினைப்போம். அது அப்படி இருக்கக்கூடாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமாம், தொடர்ந்து இங்கே போன அந்த பிரச்சனை வருது. அப்போ தொடர்ந்து நான் கர்த்தரை ஆராதிப்பதிலும் கர்த்தரை உயர்த்துவதிலும் ஒரு நாள் நம்ம சோர்ந்து போகவே கூடாது. தேவன் விரும்புகிறது என்ன தெரியுமா? நீங்கள் நல்ல ஆண்டவரை உயர்த்தணும், நல்ல வேதத்தை படிக்கணும், நல்லா ஜெபம் பண்ணணும். இதை தேவன் விரும்புவார். இதுக்கு மாறாக எதையுமே நம்ம யோசிக்கவே கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படி பார்க்கும்போது பாருங்க, நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார். நீங்க வேரூன்றி நிற்க வேண்டும் என்றால் நம்ம ஆண்டவரை பற்றி நாம் அதிகமாய் அறிந்திருக்க வேண்டும். அதே ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஓசியா ஒன் பதிமூன்று ஒன்பது வாசிக்கும் போது, இஸ்ரவேலே
இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய்,
நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் ஆ இதை நம்ம அறிஞ்சிருக்கணும்.
ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு.
அதாவது சில நேரத்தில் நம்ம சில தவறு செஞ்சுட்டா, ஐயோ நம்மளாம் அங்கே போய் நிற்க தகுதி இல்லை, நம்மளாம் போய் ஜெபம் பண்ண தகுதி இல்லை, நமக்கெல்லாம் அந்த ஆசீர்வாத தகுதி இல்லை, நான் லஞ்சம் வாங்கிட்டேன், ஏமாத்திட்டேன், திருடிட்டேன், அது பண்ணிட்டேன். நான் ஒன்று சொல்கிறேன், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒன்று சொல்லுகிறேன், நீங்கள் உங்கள் நம்மை கேடு உண்டாக்கி கொண்டாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்துல உனக்கு சகாயம் உண்டு. கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. அல்லேலூயா. நம்ம குறை உள்ளவர்கள், நீ நிற்கிற நானாக இருந்தாலும் சரிதான், கேட்குற நீங்களா இருந்தாலும் சரிதான், இந்த உலகத்தில் அத்தனை பேர் என்னதான் குறை உள்ளவர்கள், யாருமே நிறைவானவங்க கிடையாது. அதனால தான் ஆண்டவர்கிட்ட அவன் சொல்கிறான், ஆண்டவரே நீ நல்லவர்னு சொன்னோடனே அவர் சொன்னார், நீ நல்லவன்னு சொல்லாத, நல்லவர் யார் தான்? பிதா ஒருவர் தான். பாருங்க எவ்வளோ ஜனங்க இருக்கிறாங்க, ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்ல நல்லவர் ஒரு பிதா தவிர ஒருவர், அவரை கூட அவர் நல்லவர்னு சொல்லலை. ஏன்னு சொன்னால் இஸ்ரவேல் ஜனங்கள்ல யூதர்கள்லாம் சிலர் ஆண்டவரை நல்லவங்க இல்லைன்னாங்க. அதனால் அவர் அதை எடுத்து காட்டுறாரு, நான் நல்லவன் இல்லப்பா, நல்லவர் யார் தான்? பிதாவாகிய தேவன் என்று சொன்னார். அதனால கர்த்தரிடத்தில் சகாயம் உண்டு என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் கடன் பிரச்சனை இருக்கட்டும், எவ்வளவுதான் போராட்டம் இருக்கட்டும், எவ்வளவுதான் நிந்தை இருக்கட்டும், எவ்வளவுதான் அவமானம் இருக்கட்டும், ஏதோ ஒன்று தப்பாக பேசுறீங்க, கெட்ட வார்த்தை பேசுறீங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணிடுறீங்க, இல்லை ஏதோ ஒரு தவறான பழக்கம் வந்தாலும் நீங்கள் ஒன்று நினச்சிக்கிடணும், எனக்கு ஆண்டவர்கிட்ட என்ன இருக்குது? சகாயம் இருக்கிறது. கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. நீங்க எந்த நேரத்தில் போனாலும் அவர் ஏற்றுக்கொள்வார். அதுக்கு ஒரு அற்புதமான பகுதியை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, எரேமியா தீர்க்கதரிசி எழுதும்போது மூணாம் அதிகாரத்தில் பாருங்க, எரேமியா மூணாம் அதிகாரத்தை நீங்கள் வாசிங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு பகுதி. ஒன்றில் ஒன்று ரெண்டு வாசிங்க. எரேமியா மூணாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வாசிங்க.
ஒரு புருஷன் தன் மனைவியை தள்ளிவிட அவள் அவனிடத்திலிருந்து புறப்பட்டு போய் அந்நிய புருஷனுக்கு மனைவியானால் அவன் அவளிடத்தில் இனி திரும்ப போவானோ?
ஆ ஆ ஆ மனைவியானால் ஆ திரும்ப போவானோ? ஆ
அந்த தேசம் மிகவும் தீட்டுப்படும் அல்லவோ என்று மனுஷர் சொல்லுவார்கள்.
ஆ ஆ நீயோவென்றால் அநேக நேசரோட வேசித்தனம் பண்ணினாய், ஆகிலும் என்னிடத்திற்கு திரும்பி வா என்று சொல்ல சொல்லுகிற.
நீயோ வென்றால் அநேக நேசரோடே வேசத்தனம் பண்ணினாய், ஆகிலும் என்னிடத்திற்கு திரும்பி வா என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
இப்போ நம்ம சில நேரத்தில் யார் என்ன சொன்னாலும் கேட்குறோம். இதை கட்டினா வியாபாரம் வந்துடும். இதை வச்சா சில சில க சில கடையில் பாருங்க, கழுதையை போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? என்னை பார் உனக்கு யோகம் வராது, கழுதை வச்சா என்ன வரும்? நான் பார்த்துருக்குறேன். அதனால தான் நான் சொல்கிறேன். நான் வந்து ஒன்றும் இதாக சொல்ல, அது ஒரு நான் யாரையும் இழிவுபடுத்துறதுக்காக சொல்ல. அப்போ சின்ன சின்ன நம்பிக்கை, நீங்கள் அது மேலே நம்பிக்கை வரும்போது நீங்கள் வேசித்தனம் பண்ணுறீங்கன்றாரு. அவரை விட்டுட்டு தானே நம்ம போகிறோம். தவறான ஒரு நம்பிக்கை. இந்த ஜன்னல் இப்படி இருந்ததுனால அதுக்கு அப்புறம் தாங்க நம்ம வீட்டில் ஒரே நோய். ஜன்னலுக்கு எங்கே வை, அந்த பக்கம் வை, கிழக்க பார்த்தவை, வடக்க பார்த்தவை, தெற்க பார்த்தவை. இதுதாங்க. இதெல்லாம் ஆண்டவர் எப்படி பார்க்குறாருன்னா, வேசித்தனம்னு சொன்னால் நம்ம நினைக்கிறோம் உடனே வேசித்தனம்னு சொன்னால் தவறான அந்த விபச்சாரம் அந்த மாதிரி பார்க்குறோம். அது கிடையாது. வேசித்தனம் என்றால் தேவனை விட்டு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வசனத்தை விட்டு நாள் பார்க்கிறது, நேரம் பார்க்கிறது, குறி கேட்கிறது, என்னை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா? இதில் என்ன தெரியும்? ரேகை தான் இருக்குது. நமக்குள்ள ஒரு ஆசை, யாராவது சொல்லிட மாட்டாங்களா, நல்லா இருப்பேன்னு சொல்லி தான் வேத புஸ்தகம் முழுவதும் சொல்லியிருக்கிறாரே. இஸ்ரவேலே நீ நான் பாக்கியம், நீ நல்லா இருப்பேன்னு அவரு சொல்றாரு. ஆனா நம்ம யார்கிட்ட போய் கேட்கிறோம்? குறி கேட்கறது. தேவனுடைய பிள்ளைகளை இதை தான் அவர் சொல்றாரு. நீ, அவர் பாருங்க அடுத்த வசனம் ரொம்ப அழகா சொல்லுவார். நீ ரெண்டாவது வசனம்
நீ மேடுகளின் மேல் உன் கண்களை ஏறெடுத்து, நீ வேசித்தனம் பண்ணாத இடம் ஒன்று உண்டோ என்று பார்.
கொஞ்சம் ஏறெடுத்து, அடப்பா எப்படி சொல்றாரு பாருங்க. நீ வேசித்தனம் பண்ணாத இடம்னா போற இடத்துல எல்லாம் உடனே செருப்பை கழட்டிடு. இது என்னது? இதெல்லாம் நம்ம அறிஞ்சுக்கிடணும். நம்ம ஆண்டவர் யார்? லிவிங் காட், உயிரோட இருக்கிறார், வார்த்தையின் மூலமா இருக்கிறார். இது ஆனா நம்ம நம்ம ஆட்கள் நிறைய பேர் அப்படி பண்றது பாருங்க. ஐயோ நமக்கு எதுக்குங்க வம்பு, அதான் வேசித்தனம்ன்றார். நீ பண்ணாத இடம் ஒண்ணு காட்டுன்றார். நீ எதை காட்டுவீங்க? அப்ப வேசித்தனம் என்ன, நான் தப்பு பண்றதா? இல்லை இல்லை, நீ வேசித்தனம் பண்ணாத இடத்த ஒண்ணு காட்டுன்றார். ஏன்னா தேவன் நம்மளை அறிந்து வைத்திருக்கிறார். பாருங்க, வேசித்தனம் பண்ணாத இடம் ஒன்று உண்டோ என்று பார்.
பார்.
ஆ ஆ
வனாந்தரத்திலே அரபியன் காத்து கொண்டிருக்கிறது போல நீ வழி ஓரங்களில் உன் நேசருக்கு காத்து கொண்டிருந்து உன் வேசித்தனங்களாலும் உன் அக்கிரமங்களாலும் தேசத்தை தீட்டுப்படுத்தினாய்.
ஆ ஆ உன் வேசித்தனங்களாலும் உன் அக்கிரமங்களாலும் தேசத்தை தீட்டுப்படுத்தினாய். அதனால என்ன பாருங்க அடுத்த வசனம்.
அது நிமித்தம் மழை வருஷியாமலும்
அது நிமித்தம் மழை வரிசை. முதல்ல ஆசீர்வாதம் வராது. கண்ட கண்ட இடத்துல நின்றுக்கிட்டு கண்ட இடத்துல பலியை செலுத்திக்கிட்டு யார் என்ன இப்ப என்ன பாஸ்டர் என்ன பார்க்க செய்றாரு, நம்ம தம்பி என்ன பார்க்க செய்றான், அப்படி எதையோ ஒன்று நமக்கு வந்துடாதான், எதையோ ஒன்று பார்த்து எதையோ ஒன்று ஐயோ ஐயோ அதைத்தான் அவர் அப்படி சொல்றாரு. அதனால உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் இருக்காதான்? மழை வராது. என்ன வராது? உங்க வீட்டில் மழையின் ஆசீர்வாதம் இருக்காது. மழை பெஞ்சாதான் பூமி பலனை கொடுக்கும். பாருங்க, மழை வரிசையாமலும்
பின்மாறி இல்லாமலும் போயிற்று.
ஆ ஆ ஆ
உனக்கோ சோரா ஸ்திரீயின் நெச்சியில் நெச்சி இருக்கிறது, நீயோ நாணமாட்டேன் என்கிறாய்.
ஆ நல்லா கவனிங்க. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம வீட்டில் ஏன் ஆசீர்வாதம் இல்லை? நம்ம வீட்டில் ஏன் நன்மை இல்லை? சர்ச்சுக்கு போகும்போது நல்ல பயபக்தி, ஒயிட் அண்ட் ஒயிட்டு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சர்ச்சை விட்டு வெளியே போய் உலகத்துக்குள்ளே போகும்போது நம்ம உலக உலக நேசரோட, இந்த உலகத்தினுடைய ஆசபாசங்களோட, பிரதர் எப்படி பிரதர் இருக்கிறீங்க? ஏதோ உங்கள் புண்ணியத்தில் நல்லா இருக்கும் பிரதர், ஆண்டு பிரதர் வேசித்தனம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அவரை புண்ணியத்தில், அவர் புண்ணியத்திலே வாழ்றீங்க.
கர்த்தருடைய கிருபையினால நல்லா இருக்கேன்னு சொல்லணும். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அவன் ஐம்பது கோடி சம்பளம் தரட்டும், ஐம்பது லட்சம் காணிக்க தரட்டும், அவங்ககிட்ட போய் நின்றுக்கிட்டு உன் புண்ணியத்தில் நான் நல்லா இருக்கேன்னு சொன்னால் அன்னைக்கு அந்த புண்ணியம் கட்டாயிரும். அவர் என்ன சொல்ல, இது வேசித்தனம். நீ எப்பெல்லாம் என்னை மறுதளிக்கிறியோ, எப்பெல்லாம் என்னை சார்ந்திருக்காம உலகத்தை சார்ந்திருக்கிறீங்களோ, எப்பெல்லாம் என்னை மறந்து நீங்க மற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவம் படுத்துறீங்களோ, அப்போ அவர் சொல்றாரு, நீங்க என்ன பண்றீங்க, வேசித்தனம் பண்ணுகிறீர்கள் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, ஆனாலும் என்னிடத்துல நீ திரும்பி வா, நான் உன்னை மறுபடியும் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. என்ன பண்ணி தான் பல வந்துரு என்கிட்ட, ப்ளீஸ் கம், வந்துரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்வதை பார்க்க முடிகிறது. அது மாத்திரமல்ல தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஆண்டவர் நம்மளை சில நேரத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனையினால தான் நம்ம பாதிக்கப்படுகிறோம். பாருங்க, ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் ஆறாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, ஓசியா ஆறாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது அங்கே சில காரியங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. நம் கர்த்தரிடத்தில் திரும்பவும் வாருங்கள், பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார், நம்மை அடித்தார்.
கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார்.
அல்லேலூயா. என்னங்க ஆண்டவர் அடிப்பாரா? ஆமா, அவருடைய பிள்ளைய அடிப்பாரு. நீங்க உங்க பிள்ளைய அடிப்பீங்களா, அடிக்க மாட்டீங்களா? அடிக்காத பிள்ளை வளருமா ஒழுங்கா? பிள்ளையில் நெஞ்சில் மதியினம் சொல்லுங்க, மதியினம் ஒட்டி இருக்கும். அது எதுதான் எடுக்கும்? தண்டனைங்கிற பிரம்பு தான் என்ன பண்ணும்? ஆமா, அன்பா இருக்கிற சில விஷயத்துல அன்பா சொல்லுவோம், அதனால கொன்ற மாட்டோம் பிள்ளைய. கோ சொல்லுவாங்க, கோழி மிதிச்சு குஞ்சு என்ன பண்ணாது, சாகாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அடிக்கிறார் ஆண்டவர். எதுக்கு அடிக்காரு? இல்லை, நான் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன், நீ பனியை போல இருக்கணும், லீபனோனை போல வளரணும், அதனால நம்மளை அடிக்கிறாரு. அந்த அடி நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம அடித்த உடனே முதல்ல எங்கே தான் வரமாட்டோம், சர்ச்சைக்கு வரமாட்டோம். அடிச்சுட்டாரு என்ன. எந்த பிள்ளையாவது அடி வாங்கி வீட்டுக்கு வராமல் போகுமா? அங்கேயே தான் சுற்றி சுற்றி என்ன பண்ணுங்க. எந்த தகப்பனை பிள்ளை நேசிக்கிறதோ, எந்த தகப்பன் தன் பிள்ளையை நேசிக்கிறாரோ, அந்த பிள்ளை தன் அந்த மடியை விட்டு வெளியே போகவே போகாது. ஒரு அலையிலையா சொல்லுங்க, அல்லேலூயா. இன்னும் பெண் பிள்ளைகள் ஒருபடி அதிகம், அடி வாங்கினாலும் மடிக்குள்ள தான் கிடக்கும் தாயிட்ட. அது மாதிரி தகப்பன் அடித்தாலும் எங்கள் அப்பா அடிப்பார், ஆனால் எங்கள் அப்பா நல்லா சோறு போடுவார்னு சொல்லி வந்துடும். அதே போல தான் கர்த்தர் எங்கே சொல்லுகிறார். அவர் சொல்ல, அடித்தா நம்மளை காயங்களை கட்டுவார் என்று சொல்லப்படுறது. யோபு கூட சொல்றார் பாருங்க. யோபு ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, யோபு ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, யோபு புஸ்தகத்தில் அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், காயப்படுத்துறாராம். அப்பதான் அந்த காயத்தோடைய வேல்யூஷன் என்ன பண்ணும் தெரியும்.
தெரியும்.
காயப்படுத்தும் போது சோர்ந்து போறோம், காயப்படுத்தும் போது கஷ்டப்படுறோம். கவலைப்படாதீங்க, காயப்படுத்துறதே அவர் தான். ஏன்? உங்களுக்கு பனியை போல ஆசீர்வாதத்தை தருவதற்கு.
லீபனோனை போல நீங்க வளருவதற்கு உங்களை காயப்படுத்துகிறார். உங்களை காயப்படுத்தி காயம் கட்டுகிறார். ஆமென் சொல்லுங்க. அவர் காயப்படுத்தினா கட்டாயம் கட்டிடுவார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுங்க. அவர் காயப்படுத்துறாருன்னா சோர்ந்து போகாதீங்க. அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார். நீங்க தவறான காரியத்தை செய்றீங்க, தவறான வியாபாரம் பண்ணுறீங்க, தவறான வழியில ஒரு பிசினஸ்ல காசு வருகிறது, தவறான காணிக்கை வருகிறது, காயப்படுத்துவார். அந்த பணம் உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்காது. அந்த பணத்தினால உங்க பிள்ளைகள் சோரம் போயிருவாங்க. அந்த பணத்தினால உங்க குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துடும். அந்த பணத்தினால நீங்க ஆண்டவரை மறுதளிச்சிருவீங்க. அதனால காயப்படுத்துகிறார். அந்த காயம், அந்த காயத்தை படுத்தி காயத்தை ஆட்டுறாராம். எவ்வளவு நல்ல தெய்வம் பாருங்க. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. உண்மையா நேசிக்கிற தகப்பன் பாருங்க, பிள்ளைக்கு முட்டுக்கு கீழே அடிப்பார். முட்டுக்கு கீழே என்னுடைய தகப்பன்லாம் அப்படி அடிச்சிருக்கிறாங்க. நல்லா பட்ட பட்டையா பட்ட பட்டையா வீங்கும் தெரியும். இந்த காலில் இருக்கிற காயம் என்ன பண்ணிடும்? ஆறிரும். காயப்படுத்தி காயம் ஆற்றுகிற கர்த்தரை நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இப்போ தேவனுடைய பிள்ளைகளை அவர் காயப்படுத்தி அவர் காயம் கட்டுகிறவராயிருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம அந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு, அந்த மேன்மையை பெறுவதற்கு தேவனை பற்றி நல்லா அறிந்து கொள்ள வேண்டும். என்னதான் வந்தாலும் யாரையும் பார்க்கக்கூடாது. பிரதர் என்ன நினைப்பாரு, சிஸ்டர் என்ன நினைப்பாங்க, ஐயோ பாஸ்டர் என்ன நினைப்பாரு. நான் கர்த்தரை ஆராதிக்க போகிறேன், நான் என் கர்த்தரை தொழுது கொள்ள போகிறேன். ஒரு நாள் கர்த்தருடைய பிரசன்னத்தில் வருவதற்கு யோசிக்கவே கூடாது. கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. நல்ல கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. இப்படி இருந்தால் நான் ஒன்று சொல்கிறேன், கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு பனியை போல இருப்பார். ஆமென். கடந்த நாள் கடந்த நாளில் ப்ரேயர் மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இரவு ஜெபத்தில் திடீரென்று நமக்கு லிஃப்ட் ரிப்பேர் ஆகி போச்சு. மூன்று மாடி அந்த மெர்சி பார்ட்டியால். அப்போ நான் மனசில் நினச்சேன், நம்ம மீட்டிங் வர்ற மூணு பேர் நடக்கவே முடியாது. வாக்கர் வச்சு நடக்கிறவங்க, இன்னொருத்தவங்க காலை பிடிச்சி தான் நடப்பாங்க. மூணு பேருக்காக நான் வீட்டில் ஜெபம் பண்ணேன். என்ன ஜெபம் பண்ணேன்? ஆண்டவரே, அவங்க அவ்வளோ தூரம் கஷ்டப்பட வேண்டாம் ஆண்டவரே, அவங்க மேலே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நீங்கள் தயவுசெய்து, நான் மனசாட்சி தான் சொல்கிறாங்க, லிஃப்ட்டு வேலை செய்யலை, இவ்வளோ படி ஏற முடியாது ஆண்டவரே, அதனால் நைட் ப்ரேயருக்கு அவங்கள நிறுத்திருங்க ஆண்டவரேனே ஜெபம் பண்ணேன். ஆனால் நான் போய் ஒரு பத்தே காலுக்கு போகிறேன், முதல்ல இந்த மூணு பேர் தான் உட்காந்துருக்காங்க. கைத்தட்டி கத்திர பயப்படுது. அல்லேலூயா. நல்லா காலையில கூட பதினொன்றரைக்கு தான் வராங்க. இவங்க மூணு இவங்க எப்படி உட்கார்ந்தாங்க, எப்படி வந்தாங்க? லிஃப்ட் இல்லை, நமக்கே தெரியுது அவங்க வாக்கர் வச்சு தான் நடக்கணும். இங்கேயே அவங்கள சிஸ்டர் கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த மூணு பேரும் முதல்ல உட்காந்துருக்காங்க. நான் சொன்னேன், ஆண்டவரே எப்படி பாருங்க, ஆண்டவரை நேசிக்கிற அந்த அன்பு, ஆண்டவர் மேல அந்த பாசம், பரவாயில்ல லிஃப்ட் எல்லாம் பரவாயில்ல, ஏறிடுவேன் தட்டிடுவேன், நாங்கள் நின்று நின்னாவது வந்துடுவேன் என்று சொல்லி ஆண்டவரை தேடி வருகிற பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஆண்டவரை பற்றி என்னதான் சிச்சுவேஷன் பிரச்சனை இருந்தாலும் கர்த்தரை ஆராதிப்பதற்கும் கர்த்தரை உயர்த்துவதற்கும் நம்ம முழுக்கு போடவே கூடாது. ஆமென்.
இங்கே தான் உங்களுக்கு தேவனுடைய பலனே வரும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆனால் வேரூன்றி நிற்கணும். கர்த்தருடைய பிள்ளைகள் வேரூன்றி நிற்கணும். தேவன் உங்களை ஒரு ஊழியத்தோடு இணைத்திருக்கிறார், ஒரு சபையோடு இணைத்திருக்கிறார். ஒருவேளை உங்க சபையில இப்படிப்பட்ட கூட்டம் இருந்தால் நீங்க விடவே கூடாது. அந்த ஆளுங்க வர வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க உங்க சபையில இருபத்தி நாலு மணி நேரம் கூட்டம் இருக்குது, நல்ல வியாபாரி கூட்டம் இருக்குது, நல்ல எழுப்புதல் கூட்டம் இருக்குது, பெண்கள் கூட்டம் இருக்குது, ஆசீர்வாத கூட்டம் இருக்குதுன்னா நீங்க கட்டாயம் உங்க சபையில தான் கலந்து கொள்ள வேண்டும். உங்க போதகருக்கு கீழே நீங்க அடங்கி இருக்க வேண்டும். அது ஒரு உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம். எதுவுமே இல்லை, யா எங்கேயுமே போக மாட்டேன், நான் யாருக்கும் இல்லை, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்காரு என்று சொன்னால் நீங்கள் வந்து கர்த்தருடைய வார்த்தை கேட்கலாம். ஒரு ஆமென் சொல்லலாம். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளை எப்பொழுது நம்ம தவறுகிறோம் என்று ஒரு வசனத்தை சொல்லுகிறார் பாருங்க. அதே ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் பதிமூன்றாம் அதிகாரம், ஓசியா பதிமூணாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிங்க. ஓசியா பதிமூணு ஆறு வாசிங்க.
தங்களுக்கு இருந்த மேய்ச்சலினால்
நல்லா கவனிங்க. தங்களுக்கு இருந்த மேய்ச்சலினால் திருப்தியானார்கள்.
திருப்தியானார்கள்.
ம் திருப்தியான பின்பு
திருப்தியான பின்பு அவர்கள் இருதயம் மேட்டிமையாயிற்று.
எப்போ மேட்டிமையாவது?
திருப்தியான பின்பு
ஆமா, இதுதான் ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். கஷ்டப்படும் போது எங்க வந்துருவாங்க? ஓடி ஆண்டோட்ட வந்துருவாங்க. ஆனா சாப் எல்லாம் திருப்தி ஆயிட்டு ரொம்ப டயர்டாக இருக்கப்பா, நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். அந்த அந்த ஒரு வாரத்துக்குரிய பலன் உங்களுக்கு இருக்காது. அது திங்கள் செவ்வாழையே அந்த ஃபீஸ் போயிடும். அப்போ நமக்கு தேவை என்னது? கர்த்தருடைய சமூகத்தில் அவருடைய பலன். திருப்தியான ஒன்று எல்லாம் வந்துட்டு, அவங்க தேவையான ஆசீர்வாதம் வந்துட்டு, அவங்க நினச்ச மாதிரி இப்போ வீட்டில் பணம் இருக்குது, நினச்ச மாதிரி பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டியாச்சு, நினச்ச மாதிரி காலேஜ் ஃபீஸ் கட்டியாச்சு. திருப்தியான பிற்பாடு இப்போ அவங்க அவங்க மனசு என்ன பண்ணுது? ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் காலையில் வைக்காரு, அவர்கிட்ட சொல்லணும் கொஞ்சம் மாற்றி வைங்க. எப்போ திருப்தியான பிற்பாடு தான். நான் கடந்த நாளில் நேற்று தினத்தில் ஒரு திருச்சபையில் பிரசங்கம் பண்ண போயிருந்தேன். அப்போ யோவான் இருபதாம் அதிகாரத்தில் அதிகாலையில் யார் போனா கல்லறைக்கு? மகதலேனா மரியாள் போனாங்க. எனக்கு ரொம்ப நாளாக எங்கள் ஊர் ஐயட்டெல்லாம் சண்டை போட்டிருக்கேன் நான். என்ன நாலரை மணிக்கு சர்வீஸு, நைட்டெல்லாம் சீட்டாடுவோம். நைட்டெல்லாம் சீட்டாடும்போது தெரியாது, எல்லாம் குரூப் குரூப்பாக ஆடும். ஐம்பது வயசு ஒரு குரூப்பு, நாற்பது வயசு ஒரு குரூப்பு, முப்பது வயசு ஒரு குரூப்பு, ஒரே சீட்டாட்டமாக இருக்கும். ஐயா பா அவங்க உபதேசியார் ஐயாலாம் வந்து பார்த்துட்டு, ஆண்டவர் இந்த குடும்பம் எப்போ அப்படியெல்லாம் அழுதுட்டு போயிருக்காங்க. நாலு மணி வரைக்கும் சீட்டு ஆடுவோம், நாலரைக்கு சர்வீஸு. எத்தனை மணி வரைக்கும் சீட்டு ஆடுவோம்? நாலு மணி வரைக்கும் ஆடிட்டு எல்லாம் தூங்குவோம். காலையில் மைக்கை போட்டு விட்டா முதல்ல எங்கேருந்து எங்கள் அப்பா, ஏய் அவரை குறை சொல்லு, அவரை போனது எதுக்கு தான்? கோயில் பிரச்சனைக்கு தான். நடந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். அவ்வளோ துன்மார்க்கமாக ஜீவனம் பண்ணோம்.
ஊருக்கு போகிறதேங்க கடனை கடனை வாங்கிட்டு கோயில் பிரசைக்கு தான் போகிறது. ஆனால் அந்த நாலரை மணி சர்வீஸுக்கு போகிறதில்ல. அப்போ ஒரு நாள் நாங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி வசனத்தை படிக்காத போது எங்களுக்கு தெரியல. அப்போ நாங்கள் போய் சொல்கிறோம், இனிமேல் நீங்கள் எட்டரை மணிக்கு சர்வீஸ் வைங்க. எந்த சர்வீஸை? பிரஸ்ட சர்வீஸை எட்டரை மணிக்கு வைங்க. ஆனால் நேற்று நான் பிரசங்கிக்கும் போது சொன்னேன், இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்கு மரியாள் கல்ற தோட்டத்துக்கு அனுப்புவோமா? நம்ம வீட்டில் நம்ம அக்கா தங்கச்சி அனுப்புவோமா? கல்ற தோட்டத்துக்கு ஸ்திரீகளோட என்ன பண்ணியிருக்கிறாங்க? இயேசுவை பார்க்க போனாங்களாம். அப்போ கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயரு, ஈஸ்டர், இந்த மூணு பண்டிகை தான் எப்போ சர்வீஸு? காலையில் நாலரை மணி சர்வீஸு. அப்போ ஆண்டவர் சொன்னார், அந்த மூணு சர்வீஸுக்கு ஒரு நாள் எந்திரிச்சு போக முடியல, நீ எனக்காக நீ என்னடா செய்வேன்னு கேட்டார். எப்போந்தான்? நாலரை மணி சர்வீஸுக்கு, நாலு மணிக்கு எஞ்சி கிளம்புனா போயிடலாம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை வாசிச்சதுக்கு அப்புறம் தான், அதனால தான் அதிகாலையில் இருட்டோட, பைபிள் சொல்லுது, இருட்டோட எழுந்து போனால், இருட்டோட வெளிச்சம் வர்றதுக்குள்ள. நாங்கள் நேற்று அந்த சர்வீஸில் பேசும்போது அதிகாலை எத்தனை பேர் இருந்தாங்கன்றீங்க? ஒரு மூணு பேர் தான் உட்காந்துருப்பாங்க. ஆறு மணி ஆக ஆக தான் என்ன ஆகுது? ஐயா சொல்ல, இன்னும் ஆட்கள் வரலன்னு கொஞ்ச நேரம் என்ன பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஃபுல் கூட்டம் நிரம்பிருச்சு. யாருக்கும் அந்த ஆசைகள் இல்லை. நான் கேட்டேன் நான் கேட்டேன் ஏன்னா நம்மளுக்கு ஆண்டவர் தான் சான்ஸ் கொடுக்காரு. பாஸ்டரை விட முதல்ல யார் தான் கொடுக்குறா? நான் சொன்னேன், வருஷத்தில் மூணு முறை தான் உங்கள் சர்வீஸ். நான் அஞ்சு மணி, அவர் அஞ்சு மணிக்கு வச்சுருந்தார், நாலரைக்கு வைக்கல. உங்களால் இந்த மூணு கூட்டத்துக்கு அஞ்சு மணிக்கு வர முடியலையே, எப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருன்னு கேட்டேன். ஜனங்களை பார்த்து நான் கேட்டேன், நீங்கள் என்ன எப்படி யோசிச்சு பாருங்க. அதிகாலையில் மகதலேனா மரியாள் ஆண்டவரை நோக்கி ஓடி வருகிறாள். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை ஜெபம், இந்த அதிகாலை ஜெபம் உங்கள் ஆத்துமாவை உயிர்ப்பிச்சிரும். கை தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. அல்லேலூயா. அதனால பாருங்க, இருதயம் மேட்டிமை ஆகிறது. எல்லாம் வந்துட்டு கையில் பிரேஸ்லைட்டு, கழுத்தில் செயின், மோதிரம், ஏ என்னடா ஆண்டவரே நான் தான் பெருமை, மேட்டிமை. எப்போ திருப்தி வருகிறதோ அப்போ மேட்டிமை. அதான் திருப்தியே படக்கூடாது இந்த விஷயத்துல. ஆண்டவரை தேடுறதுல திருப்தி படக்கூடாது. இன்னும் தேடணும், இன்னும் தேடணும், இன்னும் தேடணும். பணம் இருந்தா இருக்கட்டும், சொத்து இருந்தா இருக்கட்டும், இன்னும் கர்த்தரை தேடணும், இன்னும் கர்த்தர் மேல வாஞ்சியா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு இருதயம் நமக்கு வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அவங்க திருப்தி அடைந்த பின்பு இருதயம் என்ன பண்ணிச்சான்? மேட்டிமை ஆனது. இந்த சபை இதுக்கெல்லாம் யாருப்பா போவா, அந்த ஜெபத்துக்கெல்லாம் யாரெல்லாம் போவா என்று சொல்லுகிற காரியம் வந்தது. அதனால தான் அவர் என்ன சொல்றாரு பாருங்க, எபிரேயர் புஸ்தகத்தில் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, எபிரேயர் புஸ்தகத்தில் பாருங்க பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, அன்றியும் ஆ
அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே.
ஆ ஆ எப்போ நம்ம மேட்டிமை ஆகிறதோ அப்போ சிச்சிக்கிறார்.
எப்போ பிள்ளைக்கு இருதயம், ஏய் எங்கள் அப்பா யார் தெரியுமா, ஏய் எங்கள் அப்பா என்ன தெரியுமா, எங்கள் அப்பா அதில் எம்எல்ஏவாக இருக்கார், எங்கள் அப்பா அப்படி இருக்கார் இப்படி இருக்கார், மேட்டிமை. அந்த மேட்டி வரும்போது ஒரு அடி கழுத்து விழுது. அதனால தான் அவர் சொல்ல, கர்த்தருடைய சிட்சை அற்பமா என்னாது. ஆ
அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே.
ஆ அடுத்த வசனம். ஆ எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ
கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள்.
சிட்சிக்கிறார். ஆ ஆ ஆ மறந்து போறீங்கன்னு சொல்லுகிறார். அவர் அடிக்கிறார். இப்ப நம்ம என்ன சின்ன பையனா அடிப்போம், அதனால ஆண்டு நம்மளை கம்போஜ் என்ன பண்ண மாட்டாரு, அடிக்க மாட்டார். உங்க பிசினஸ் அடிப்பார், உங்க வேலையை அடிப்பார், உங்க சரீரத்தை அடிப்பார். அடிக்கும் போது புரிஞ்சுக்கிடணும், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம். உண்மையை சொல்றேன், காலைல வரும்போது வயிற்றில் அப்படி அடிவயிறு ஒரு வலிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. உடனே ஆண்டவரே என்னால வலியை தாங்க முடியாது, நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கதறேன். நான் உட்காந்து நான் கதறி ஜெபிச்சப்படி தான் அந்த வலி என்னை விட்டு போச்சு. அப்போ அடிக்கும் போது நான் ஏதோ சாப்பிட்டதுனால எனக்கு அடிபட்டுருச்சு, இல்லை நான் ஏதோ தப்பு பண்ணி ஏதோ ஒரு ஃபுட்டுனால, அது ஃபுட்டுனால வரல, என்னை நேசிக்கிறார், என்னை அடிக்கிறார். கை தட்டி கத்திர மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அப்போ நான் சந்தோஷமா என்ற பரவாயில்ல, ஒரு தப்புக்கு ஒரு அடி விழுந்துட்டு இனி தப்பு பண்ணா அப்படி நம்ம காப்பாற்றிக்கணும் நம்மளை. அதுதாங்க வசனம் சொல்லுது பாருங்க. அடுத்து பாருங்க, அவர் என்ன சொல்றாரு நீங்க வாசிங்கன்னா, அப்படி வாசிங்க, ஏழாம் வசனம் வாசிங்க.
நீங்கள் சிச்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார்.
ஆ ஆ
தகப்பன் சிச்சியாத புத்திரன் உண்டோ?
ஒரு அடியில ஐயோ கர்த்தரே வேண்டாம், எனக்கு இயேசுவே வேண்டாம்னா உங்களை விட்டுருவார். உங்களை பரவாயில்ல, எங்கள் அப்பா தானே என்ன அடிக்கிறாங்க, எங்கள் அப்பா தானே என்ன அடிக்கிறாங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், இனி அந்த தப்பு பண்ணவே உங்களுக்கு அந்த ஞாபகம் வரும். அதனால தான் சொல்றாரு, தகப்பன் நேசியாத புத்திரன் உண்டோ என்று சொல்லி சொல்லுகிறார். பாருங்க, அடுத்த வசனத்தை வாசிக்கலாம். ம்
எல்லாருக்கும் கிடைக்கும் சிச்சை உங்களுக்கும் கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராய் இராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்களே.
ஆ ஆ ஆ ஆ அஞ்சு ஆ
அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டுமல்லவா?
ம் ம் அஞ்சு நடந்திருக்க பிழைக்கத்தக்கதாக ஆ அல்லவா? ஆ
அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள்.
ஆ ஆ ஆ
இவரோ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே
ஆ பிரயோஜனத்திற்காகவே நம்மளை சிட்சிக்கிறார்.
சிட்சிக்கிறார்.
தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தருடைய சிட்சை என்ன பண்ணக்கூடாது? அற்பமான நிலை. கர்த்தர் சமூகத்தில் ஓடி வந்துடணும். என்ன தப்பு பண்ணாலும் பரவாயில்ல. ஒரு அலையிலேயே சொல்லுங்க, குடிக்கிறவங்களாம் கெட்டவங்க, குடிக்காதவங்க நல்லவங்களாம் சொல்லவே மாட்டேன். குடிக்கிறவங்கள நல்ல சகோதரர்கள் இருக்கிறாங்க, இன்னும் கர்த்தரை கனப்படுத்துறவங்க இருக்காங்க. நம்ம நம்ம ஸ்ட்ரீட்லேயே நம்ம பார்க்க முடியுதும். ஐயோ ஐயா நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியை வராமல் அந்த பக்கம் போகிற சகோதரர்லாம் இருக்கிறாங்க.
என்ன இருக்கு அவருக்கு, எனக்கு என்ன இருக்கு? மரியாதை. தேவனை கனப்ப ஊழியக்காரனே இவ்வளோ கனப்படுத்துறாங்கன்னா தேவனை எவ்வளோ கனப்படுத்துவாங்க? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இதை அவங்க மாட்டிக்கிட்டாங்க, அதில் அடிமையாக இருக்கிறாங்க, அதில் வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க, வர முடியல. அவன் குடிகாரன், அவன் சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அவன் ஒரு நாள் கட்டாயம் கர்த்தர் மாற்றுவார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இப்போ எந்த சிக்ஷையும் தற்காலத்தில் அவர் சொல்லுகிறார், தற்காலத்தில் சந்தோஷமா இருக்கும் காணாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசி அந்த அடுத்த வசனத்தை வாசிடலாம். ம் பதினோராம் வசனம். ம்
எந்த சிச்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும்.
ஆ ஆ இப்போ அடிக்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். என்ன ஆண்டவர் என்னப்பா ப்ரேயர் மீட்டிங் ப்ரேயர் மீட்டிங்னு ஓடின சின்னம் கண்மலை ஊழியத்தில் உன்னை பார்க்காம இருக்க முடியாது, உனக்கா இந்த நிலைமை, இவ்வளவா என்னை காப்பாற்றினாரே. அப்படி தான் சொல்லணும். என்ன சொல்லணும்? ஆமாம், என்னப்பா இன்னைக்கு ஒன்றுமே வண்டி ஓடவே இல்லையா, வெறும் நூறுரூவா தான் கிடச்சிருக்கா, இவ்வளவாது கிடச்சிதே, அப்படி சொல்லணும். அப்படி சொல்லி பழகணும் கர்த்தருக்கு. ஆமேன்னு சொல்லுங்க. ம் ஒன்றுமே கிடைக்கல. அவர் சொன்னார் வியாபாரி மீட்டிங் வந்தால் அங்கே அள்ளிடலாம் இங்கே அள்ளிடலான்னு, எங்கே அல்ல பரவாயில்ல, இவ்வளவாது தெரியாதவன் சொல்லுவான், அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, கர்த்தர் தரலன்னுவான். நான் சொல்லுவேன், என்னை இவ்வளவாய் நடத்தியிருக்கிறாரே. கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண. அல்லேலூயா. இப்போ வேரூன்றி நிற்கிற அனுபவம். சிட்சையை கண்டு சோர்ந்து போகாதீங்க. சிட்சை வந்துருச்சுன்னா கர்த்தருடைய சமூகத்துக்கு ஓடி வந்துருங்க, கர்த்தருடைய பாதத்தில் விழுந்துருங்க. ஏதோ ஒன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார், எப்படியோ உங்களை திருப்ப விரும்புகிறார், அவர் சமூகத்திலே களி கூற விரும்புகிறார். ஜெபிக்க முடியல, எழுந்து நிற்கலாம்.